உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜெனீவாவில் அலைந்து திரியும் அர்ஜுனா, சாவகச்சேரி மக்கள் விட்ட எழுத்துப்பிழை. இலங்கையில் பொருளாதார நெருக்கடி நிலை குறித்து எச்சரிக்கை. மீண்டும் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்ட விமல். தலைவர் பிரபாகரன் உயிரோடு இருந்திருந்தால் மீண்டும் சர்ச்சையை ஏற்படுத்தும் சரத். கரூர் செல்லும் விஜய், அச்சத்தில் அலறும் தமிழக அரசு.
இனி விரிவான செய்திகள்.
தேர்தலின் போது மக்கள் தங்கள் விருப்பத்திற்கு அமைய இடும் ஒரு புள்ளடி தவறாகவும் இருக்கலாம் என்று சிரேஷ்ட ஊடகவியலாளர் ஐயாத்துரை கஜமோகன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் ஐநா உரை தொடர்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு கூறினார். பிரபலமான புத்தகங்களில் கூட எழுத்துப்பிழைகள் இருப்பதைப் போல தேர்தலில் மக்கள் இதுபோன்ற தவறை விடுவது இயல்பு என்றும் கூறினார். எவ்வாறாயினும் ஒரு தனிப்பட்ட நபர் ஐநா போன்ற ஒரு மேடையில் தனது சொந்த கருத்தை தெரிவிக்க உரிமையுண்டு என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் அர்ஜுனாவின் உரையை சிலர் ஆதரிப்பதாகவும் அவர் கூறினார். இலங்கையில் மீண்டும் பொருளாதார நெருக்கடி நிலை ஏற்படக்கூடிய அபாயங்கள் காணப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த காலத்தில் எதிர்நோக்கிய மிக கடுமையான பொருளாதார நெருக்கடியிலிருந்து மெதுவாக மீண்டு வரும் இலங்கை பொருளாதார தற்போது ஸ்திரத்தன்மையை அடைந்து வருவதாக கூறப்படுகிறது. எனினும் இதுபோன்ற நெருக்கடி மீண்டும் உருவாகும் அபாயம் கணிசமாக உள்ளதாக சுயாதீன ஆய்வுக்குழு ஒன்றின் அறிக்கையில் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் மாற்றத்திற்குட்பட்ட பொருளாதார வளர்ச்சியை நிலைநிறுத்துதல் 2025-2030 என்ற தலைப்பில் வெளியிடப்பட்ட இந்த அறிக்கையில் இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் கலாநிதி இந்திரஜித் குமாரசுவாமி, தற்போதைய மத்திய வங்கியின் துணை ஆளுநர் டாக்டர் சந்திரநாத் அமரசேகர, முன்னாள் மூத்த துணை ஆளுநர் இவெட் பெர்னாண்டோ மற்றும் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஸ்ரீமல் அபேரட்ன உள்ளிட்டோர் இந்த அறிக்கையை தயாரித்துள்ளனர். அறிக்கையின்படி 2024ஆம் ஆண்டில் நாட்டில் மொத்த மக்கள் தொகையில் சுமார் 25% பேர் வறுமை கோட்டிற்குள் உள்ளனர். இது 2021ஆம் ஆண்டின் விகிதத்தை விட இரட்டிப்பாகும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பொருளாதார நெருக்கடியின் போது வறுமை குறைப்பில் எட்டிய சாதனைகள் மீண்டும் பின்னடைந்துவிட்டன என்று இலங்கை 2000களில் தொடக்கத்தில் காணப்பட்ட வறுமை நிலைக்கு மீண்டும் தள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்னொரு கடுமையான கடன் மறுசீரமைப்பு நெருக்கடியையும் உயரும் வறுமை நிலையையும் தவிர்க்க விரைவான மற்றும் மூலோபாய பொருளாதார சீர்திருத்தங்கள் அவசியம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உலக பொருளாதார மந்த நிலை மற்றும் வர்த்தக பதற்றங்கள் அதிகரிக்கும் சூழலில் கடன் அழுத்தத்தால் பாதிக்கப்படும் இலங்கை பொருளாதாரம் மீண்டும் ஆபத்திற்குள்ளாகும் வாய்ப்பிருப்பதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சிறந்த சூழ்நிலையில் சர்வதேச நாணய நிதியம் பொருளாதார வளர்ச்சி சுமார் 3% இருக்கலாம் என மதிப்பிடுகிறது. ஆனால் தேவையான சீர்திருத்தங்கள் செயற்படுத்தப்படாவிட்டால் வளர்ச்சி வீதம் இதைவிட குறைவடையக்கூடும் என்றும் ஏற்கனவே உயர்ந்துள்ள வறுமை நிலைகள் மேலும் மோசமடையக்கூடும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவை குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு மீண்டும் முன்னிலையாகுமாறு அழைக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
இதன்படி இன்று முற்பகல் 10 மணிக்கு தங்காலை குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகுமாறு அறிவுறுத்தப்பட்டது. போதைப்பொருள் குற்றச்சாட்டில் அண்மையில் கைது செய்யப்பட்ட பெலியத்த செனா என அழைக்கப்படும் வீரசிங்க சரத் குறித்த வெளியிட்ட அறிக்கை தொடர்பில் இந்த அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தாம் போலீசாருக்கு வழங்கிய வாக்குமூலத்தை பொதுவெளியில் வெளியிட்டமை தொடர்பில் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவிடம் முறையிட உள்ளதாக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச அறிவித்துள்ளார். கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே இது தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்காக தமது சட்டத்தரணிகளுடன் கலந்துரையாடி வருவதாகவும் குறிப்பிட்டார். 2005ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு கிழக்கு மக்கள் வாக்களிக்காமல் இருப்பதற்கு தமிழீழ விடுதலை புலிகளுக்கு பணம் வழங்கப்பட்டதாக ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். யுத்த காலத்தில் எங்களுக்கு சீனாவிலிருந்து தோட்டாக்கள் வழங்குவது நிறுத்தப்பட்ட பிறகு எங்களிடம் பீரங்கி தோட்டாக்கள் தீர்ந்துவிட்டது. நிலைமை குறித்து பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ஷவிடம் தெரிவித்தோம். அதற்கு அவர் சீனாவிலிருந்து தோட்டாக்களை கடனாகவே இறக்குமதி செய்கிறோம், எனவே அவர்கள் அவற்றை அனுப்பவில்லை என்றால் எங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது என்றார். அதன் பிறகு பெசில் ராஜபக்ஷவுடன் கலந்துரையாடல்களுக்கு பிறகு அவர் ஒரு தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு பி.பி. ஜெயசுந்தரவிற்கு கூறினார். ஒரு தேவை ஒன்று உள்ளது, உடனடியாக ராணுவ தளபதிக்கு $100 மில்லியன் வழங்குமாறு கூறினார். 5 நிமிடத்தில் அவர் அதனை செய்தார். அதன் பிறகு 1 மணி நேரம் வரையில் ஒரு நட்பு ரீதியான கலந்துரையாடல் பெசிலோடு இடம்பெற்றது. 2005ஆம் ஆண்டில் வடக்கு தமிழ் மக்கள் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்காமல் இருப்பதற்கு புலிகள் அமைப்பு பயன்படுத்தப்பட்டதாக பசில் ராஜபக்ஷ ஒப்புக்கொண்டார். ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் வாக்களிக்காமல் இருப்பதை அவர்கள் உறுதி செய்ததோடு அதற்காக நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என கேட்க கடற்புலிகள் பயன்படுத்தும் டோரா வகை படகுகளுக்காக மலேசியாவிற்கு பணம் வழங்க வேண்டும் என்றும் அதற்காக 2 மில்லியன் வழங்குமாறும் கோரியுள்ளனர். அதற்கமைய அந்த அமைப்பிற்கு நிதி உதவி வழங்கப்பட்டது. அது வெளிநாடு ஒன்றில் வைத்து வழங்கப்பட்டது. அந்த நாடு எது என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்பவில்லை. அதிலிருந்து தாக்குதல் படகுகள் வந்து எங்களை தாக்கின. ஏராளமான கடற்படை வீரர்கள் இறந்தனர். இவர்கள் செய்தது தேச துரோக செயல் இல்லையா? mahintha ராஜபக்ஷவின் மகன் கடற்படையில் பணியாற்றிய போதிலும் அவர் கடலுக்கு சென்று யுத்தம் புரியவில்லை என்றும் அவர் கூறினார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பான வழக்கின் தீர்ப்பை உச்சநீதிமன்றம் நாளை வழங்க உள்ளது. இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் எதிர்வரும் 17ஆம் தேதி கரூர் செல்ல உள்ளதாக தவெக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கரூரில் தவெக தலைவர் விஜய் கடந்த மாதம் 27ஆம் தேதி மேற்கொண்ட பிரசாரத்தின் போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இதில் பெண்கள், குழந்தைகள் உட்பட 41 பேர் உயிரிழந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியது. இந்த சூழ்நிலையில் அரசியல் கட்சிகள் நடத்தும் ரோட் ஷோவுக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்க கோரி சென்னை வில்லிவாக்கத்தை சேர்ந்த தினேஷ் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து விசாரிக்க வடக்கு மண்டல IG Asra Garg தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்து உத்தரவிட்டார். சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவிற்கு எதிராக தவெக தேர்தல் பிரசார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. இதேபோல் கூட்ட நெரிசலில் சிக்கி பலியான சிறுவன் பிரதீக்கின் தந்தை பன்னீர்செல்வம் பாத்திமா பானுவின் கணவர் பிரபாகரன், சந்திராவின் கணவர் செல்வராஜ் ஆகியோரும் சம்பவம் குறித்து சிபிஐ விசாரிக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதேபோல் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி பாஜக சார்பில் மேன்முறையீடு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த அனைத்து மனுக்களையும் நீதிபதிகள் மகேஸ்வரி, அஞ்சரியா அடங்கிய அமர்வு நேற்று முன்தினம் விசாரித்தது. அப்போது தமிழக அரசு தரப்பிலும் விஜய் தரப்பிலும் காரசார வாதம் இடம்பெற்றது. மனு தாக்கல் செய்தனர். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பான வழக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை அமர்வுக்குள் வரும் நிலையில் இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் விசாரித்தது ஏன் என்று உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. இருதரப்பு வாதங்களையும் கேட்டறிந்து தீர்ப்பை திகதிகள் குறிப்பிடாமல் நீதிபதிகள் ஒத்திவைத்தனர். இதற்கிடையே இந்த விவகாரம் தொடர்பான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் நாளைய தினம் வெளியிட உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜெனீவாவில் அலைந்து திரியும் அர்ஜுனா, சாவகச்சேரி மக்கள் விட்ட எழுத்துப்பிழை. இலங்கையில் பொருளாதார நெருக்கடி நிலை குறித்து எச்சரிக்கை. மீண்டும் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்ட விமல். தலைவர் பிரபாகரன் உயிரோடு இருந்திருந்தால் மீண்டும் சர்ச்சையை ஏற்படுத்தும் சரத். கரூர் செல்லும் விஜய், அச்சத்தில் அலறும் தமிழக அரசு.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.